நான் ஒரு சின்ன ஒரு தத்துவம் படித்தேன். நீங்கள் என்ன தேடிட்டு இருக்கிறீங்களோ அது வந்து உங்களை தேடிட்டு இருக்குமா. அருமையான ஒரு தத்துவம் இல்லை? ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். எனக்காகவே இது எழுதி வச்சு எனக்காகவே இருக்குதுன்னு சொல்கிறது பழைய இது. ஆனால் இது புதுசாக சொன்னது வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கிறமோ அதுவும் தேடிட்டு இருக்குமா. அது பொருளோ பணமோ இல்லை ஒரு இடமோ எதோ வேணாலும் இருக்கலாம். அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு வீடு ஒன்று வாங்குறதுக்காக வந்து ஒரு ஐம்பது வீடு பார்த்தேன் நான். எதுவுமே எனக்கு செட் ஆகவே இல்லை. ஒரு வீடு போய் பார்த்தேன், திங்கக்கிழமை பார்த்தேன், செவ்வாய்க்கிழமை போய் பேசினேன், புதன்கிழமை பணம் கட்டிட்டேன். அப்படியே எனக்கு செவ்வாய்க்கிழமை போல் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் போய் விலை பேசிட்டு வந்துட்டேன், அட்வான்ஸ் கொடுக்கல, புதன்கிழமை பணம் கட்டிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்புறம் தான் சொன்னாங்க, கிரையம் ஆன வாட்டி அந்த வீட்டை ஒரு ஐநூறு பேர் பார்த்துருப்பாங்களாம். என்ன அது ஐநூறு பேரா? ஆ அது வந்து கட்டும்போது நமக்காகவே எழுதி வச்சுக்கு, நமக்காகவே கட்டினது. எனக்கு அது வந்து நூறு பர்சன்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. போனதுமே லேட்டே பண்ணல. எதுக்கு சொல்ல வரேன்னா, என் நாம் எது எது மாதிரி வீடு வேணும்னு தேடிக்கிட்டே இருந்தோமோ அந்த வீடும் நம்ம நம்மளை வச்சு பார்த்துக்கிற ஒரு முதலாளி, ஒரு ஓனர், ஒரு குடியிருக்கிறவன் வந்து இது மாதிரி ஆளாக தான் இருப்பான் அப்படின்னு அதுவும் நம்மளை தேடிட்டு இருக்குமா. நம்மளை மாதிரி ஆள் தான் தேடி கரெக்டாக உக்காருது பார்த்தீங்களா? அதுதான். அதனால் வந்து நீங்கள் தேடுறது ஏதோ அது அதுவும் வந்து உங்களை தேடிட்டே இருக்குன்னு வச்சிங்களேன்.